Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய பொருத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. கீழ்கண்ட வார்த்தைகளை அதற்குரிய பொருளோடு பொருத்துக. பொருத்துக வந்து ரெண்டு செக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பார்ப்போம். களம் 1, களம் 2. இதில் வந்து 3 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சான ஆன்சர் வந்து இதுலேருந்து எடுத்து எழுதுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் பிளத்தல் அமீபா. பிளத்தல் அமீபா. மொட்டு விடுதல் ஈஸ்ட். மொட்டு விடுதல் ஈஸ்ட். துண்டாதல் ஸ்பைரோகைரா. துண்டாதல் ஸ்பைரோகைரா. ஒன் செகண்ட் கொஸ்டின் ஒரு ஆன்சர் ரீட் பண்ணுறேன். பிளத்தல் அமீபா, பிளத்தல் அமீபா. மொட்டு விடுதல் ஈஸ்ட், மொட்டு விடுதல் ஈஸ்ட். துண்டாதல் ஸ்பைரோகைரா, துண்டாதல் ஸ்பைரோகைரா. ஓகே, நெக்ஸ்ட் செக்ஷனில் உள்ள மேட்ச் the following பார்ப்போம். கீழ்கண்ட வார்த்தைகளை அதற்குரிய பொருளோடு பொருத்துக. இது கீழே வந்து 4 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸை கரெக்டாக எடுத்து எழுதுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் குழந்தை பிறப்பு. கருப்பையிலிருந்து குழந்தை வெளியேற்றம். குழந்தை பிறப்புனா கருப்பையிலிருந்து குழந்தை வெளியேற்றம். செகண்ட் டேர்ம் கர்ப்ப காலம். கருவுறுதலுக்கும் குழந்தை பிறப்பிற்கும் இடைப்பட்ட கால அளவு. கர்ப்ப காலம் கருவுறுதலுக்கும் குழந்தை பிறப்பிற்கும் இடைப்பட்ட கால அளவு தான் கர்ப்ப காலம்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் டேர்ம் அண்ட அணு வெளியேற்றம். கிராஃபியன் பாலிக்கிள்களிலிருந்து முட்டை வெளியேறுதல். அண்ட அணு வெளியேற்றம், கிராஃபியன் பாலிக்கிள்களிலிருந்து முட்டை வெளியேறுதல். ஃபோர்த் டேர்ம் கருப்பதித்தல். கருவுற்ற முட்டை எண்டோமெட்ரியத்தில் பதிவது. கருப்பதித்தல், கருவுற்ற முட்டை எண்டோமெட்ரியத்தில் பதிவது. So one second question answer read பண்ணுறேன். குழந்தை பிறப்பு, கருப்பையிலிருந்து குழந்தை வெளியேற்றம். கர்ப்பகாலம், கருவுறுதலுக்கும் குழந்தை பிறப்பிற்கும் இடைப்பட்ட கால அளவு. அண்ட அணு வெளியேற்றம், கிராஃபியன் பாலிக்கிள்களிலிருந்து முட்டை வெளியேறுதல். கருப்பதித்தல், கருவுற்ற முட்டை எண்டோமெட்ரியத்தில் பதிவது. இதோட செகண்ட் செக்ஷனில் உள்ள மேட்ச் the following முடியுது. இந்த 2 செக்ஷனில் உள்ள மேட்ச் the ஃபாலோயிங்குள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 17 உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.